யார் இந்த சூரியன்? சூரியனின் பிறப்பு குறித்து இருவேறு கதைகளை புராணம் சொல்கிறது. மகாவிஷ்ணு தமது உந்திக் கமலத்தில் இருந்து பிரம்மாவை படைத்தார். திருமாலின் ஆணைப்படி பிரம்மா பல உலகங்களை படைத்தார். அவை அனைத்தும் இருள் மயமாக இருந்தது. அந்த இருளை போக்க ஓம் என்ற பேரொளியை உண்டாக்கினார் விஷ்ணு. அந்த ஒளியில் இருந்து பிரகாசமான ஒளியுடன் சூரியன் தோன்றினார் என்பது ஒரு கதை. மார்க்கண்டேய புராணத்தில் இந்த கதை சொல்லப்பட்டுள்ளது. சூரியன் பற்றிய மற்றொரு வரலாறு வருமாறு. பிரம்மா தன் படைப்புத் தொழிலை விரிவுபடுத்த சப்தரிஷிகளை 7 பேர் உண்டாக்கினார். அவர்களில் மரீசி என்பவரும் ஒருவர். அவருக்கு காசியபர் என்னும் மகன் பிறந்தார். அவருக்கு 13 மனைவிகள். அவர்களில் மூத்த மனைவியான அதிதி பெற்ற மகனே சூரியதேவன் என்பது மற்றொரு கதை. சூரிய புராணத்தில் இந்த கதை சொல்லப்பட்டுள்ளது. உலகை பாதுகாக்கும் பொருட்டு நவக்கிரக குழு அமைக்கப்பட்டு சூரியனுக்கு தலைமை பதவி தரப்பட்டது. 7 குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு சக்கரமுள்ள ரதத்தில் சூரியன் மேரு மலையைச் சுற்றி வலம் வருகின்றார். அவருக்கு சாரதி அருணன் ஆவான். சூரியனுக்கு சமுங்கை, பிரபை, ரைவத இளவரசி, சாயாதேவி ஆகிய 4 மனைவிகள் உள்ளனர். அவர்களுள் சுவர்கலா தேவிக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் பிறந்தனர். மகன்களுக்கு வைவஸ்தமனு, இயம தர்மராசன் என்றும் மகளுக்கு யமுனை என்றும் பெயர் சூட்டினர். சூரியனுடன் சுவர்கலா தேவி இல்லறம் இனிது நடத்தினாலும் அவளுக்கு சூரியனுடன் தொடர்ந்து இல்லறம் நடத்த போதிய சக்தி இல்லை. அவளுக்கு சக்தி குறைந்து கொண்டே வந்தது. இதனால் அவள் தவம் செய்ய யோக கானகம் புறப்பட்டாள். சுவர்கலா தேவி தவம் செய்ய புறப்படுமுன் தன்னிடம் இருந்த சிவசக்தியினால் தான் இல்லாத நேரத்தில் சூரியனுக்கு ஏற்படும் மோகத்தை தணிக்க தன் நிழலையே தன்னை போன்ற ஒரு பெண்ணாக மாற்றி அதற்கு சாயாதேவி என்று பெயர் சூட்டினாள். தான் இழந்த சக்தியை பெற தவம் மேற்கொள்ள தயாரான அவள் சாயாதேவியிடம், நீ என்னை போன்றே சூரியனுக்கு மனைவியாக இருந்து என் 3 குழந்தைகளையும் கண்போல் வளர்த்து வர வேண்டும் என்று கூறினாள். அவளது வேண்டுகோளை ஏற்ற சாயாதேவி, சூரியனுக்கு மனைவியாக தங்கள் சொற்படியே நடக்கின்றேன். ஆனால் சூரிய பகவானுக்கு உண்மை தெரிய வேண்டிய நிலை ஏற்பட்டால் நான் உண்மையை உரைப்பதை தவிர வேறு வழியில்லை என்று கூறினாள். அதற்கு சுவர்கலா தேவி உடன்பட்டாள். தொடர்ந்து அவள் தன்னை யார் என்று அறியாத வண்ணம் குதிரை வடிவம் கொண்டு தவம் செய்யத் தொடங்கினாள். அதே நேரத்தில் சாயா தேவி சுவர்கலா தேவி போன்று சூரியனுடன் இல்லறம் நடத்தத் தொடங்கினாள். அப்போது சூரியனுக்கு சாயாதேவி மூலமாக 3 குழந்தைகள் பிறந்தனர். இவர்கள் கிருதத்வாசி, கிருதவர்மா ஆகிய 2 மகன்களும் தபதி என்ற மகளும் ஆவார்கள். இதில் கிருதவர்மா என்ற பெயருடைய ஆண்மகன் பின்னாளில் சனீஸ்வர பகவானாக மாறினார். அவரது சகோதரி தபதி நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். சூரியன் மும்மூர்த்திகளின் அம்சமாக விளங்குகிறார். பிருகுமுனிவர், வால்மீகி, அகத்தியர், வசிஷ்டர், கர்ணன், சுக்ரீவன் ஆகியோர் சூரிய தேவனின் அருளால் பிறந்தவர்கள் என்று ராமாயணமும் மகாபாரதமும் கூறுகின்றன.
காலம் காலமாக நடைபெற்று வரும் வழிபாடுகளில் ஒன்று சூரியனை வழிபடும் முறை. தைப்பொங்கல் திருநாளன்று பயிர்களையும் உயிர்களையும் காக்கும் கதிரவனுக்கு விழா எடுக்கின்றோம். ஆனால் மற்ற நாட்களில் மறந்து விடுகின்றோம். ஆவணி மாதத்தில் வருகின்ற ஞாயிற்றுக் கிழமைகளில் தவறாமல் சர்க்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டால் கண் நோயால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று புராணங்கள் கூறுகின்றன. சூரியனுக்கு சிம்மம் சொந்த வீடாகும். சிம்மத்தில் சூரியன் உலாவரும் மாதத்தில் ஒருவர் பிறந்தால் ஜெகத்தை ஆளும் யோகம் வாய்க்கும். செல்வ வளர்ச்சியில் மற்றவர் வியக்கும் அளவு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆவணி மாதத்தில் சூரிய பலம் அதிகமாக இருப்பதால் 30 நாட்களிலும் அதிகாலையில் கீழ்க்கண்ட சூரிய கவசம் பாடி சூரியனை வழிபட்டால் துன்பங்கள் துள்ளி ஓடும். சோர்வில்லாத வாழ்வு அமையும். கண்ணோய் நீங்கும், புகழ் பெருகும், அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். கதிரவன் வழிபாட்டால் அதிசயிக்கும் வாழ்க்கை அமையும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும். பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்க. வாசி ஏழுடைய தேரின் மேல் மகா கிரிவலமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி என்று சூரியனுக்குரிய பாடல் எடுத்துரைக்கின்றது. காசினி என்றால் இந்த உலகம் என்று பொருள். இந்த உலகின் இருளை போக்கி ஒளியை பாய்ச்சும் ஒரே கிரகம் சூரியன் தான். எனவே இருள்மயமான வாழ்வு அமைந்தவர்களும் ஒளிமயமான வாழ்வு அமைய விரும்புபவர்களும் இந்த ஆவணி மாதம் முழுவதும் இல்லத்தில் சூரியனை வழிபடுவதோடு சூரியனுக்குரிய ஆலயமான சூரியனார் கோவில் சென்றும் வழிபட்டு வரலாம். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்று சொல்லுவர். அதாவது கண்ணிற்கு பலம் கூட்டுவது சூரிய ஒளி என்பர். அதனால் காலையில் சூரிய வழிபாட்டை மேற்கொள்வதோடு மாலையில் சூரிய குளியல் செய்வதும் நமது ஆரோக்கியத்தை சீராக்கும். ரசிபாலா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் சூரியன், அதோடு சேர்ந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரும்? சூரியனோடு மற்ற கிரகங்கள் சேரும்போது என்ன மாதிரியான யோகங்களை கொண்டு வருகிறது என்பதை பார்க்கலாம். சூரிய பகவான் ஒவ்வொருவருடைய ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. பலவிதமான யோகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் காணப்பட்டாலும் அவை தசா புத்தியாக வருகின்ற வரை அந்த யோகங்கள் பெரிதாக வேலை செய்யாது என்பதை உண்மை. இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் கர்மா என்ற ஒன்றை தவிர வேறு எதையும் நாம் குறிப்பிட்டு கூற முடியாது. கடவுளின் அருளால் நமக்கு இருக்கும் யோகங்கள் தசா புத்திகளாக வேலை செய்து நமக்கு அவை பலிக்க வேண்டும். சரி, சூரியனோடு மற்ற கிரகங்கள் சேரும்போது என்ன மாதிரியான யோகங்களை கொண்டு வருகிறது என்பதை பார்க்கலாம். Continues below advertisement. சூரியன் புதன். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் அவர் அறிவாற்றல் நிறைந்தவராகவும் எளிதில் தீவிரமாக பேசுபவராகவும் வலிமை பொருந்தியவராகவும் உடல் வலிமை பெற்றவராகவும் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் வல்லமை பெற்றவராகவும் தீர்க்காயுளை உடையவராகவும் இருப்பார்.
லக்னத்திற்கு 4இல் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் அவர் ஒரு அரசனைப் போல வாழ்பவர் ஆகவும் செல்வாக்கு புகழும் கொண்டவராகவும் காவியங்களை கற்றவர் ஆகவும் ஏராளமான செல்வங்கள் படைத்தவராகவும் எப்போதும் உண்மை பேசுபவராகவும் இருப்பார். சூரியன் சந்திரன். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அவர் மூர்க்கத்தனமான குணங்களை பெற்றவராகவும் எவருக்கும் உதவி செய்யாதவராகவும் எதிரிகளை வெல்பவர் ஆகவும் மற்றவர்களை கேலி செய்வதில் மகிழ்ச்சி அடைப்பவராகவும் இருப்பார். சூரியன் சந்திரன் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் தாயார் வர்க்கத்தின் மூலமாக மேன்மையும் அந்த ஜாதகரின் பெண் வர்க்கத்தார் அரசு ஊழியராகவோ அல்லது அரசு தொடர்பான சன்மானங்களை பெறுபவராகவோ இருப்பார். அரசு அதிகார பதவிகளில் கூட அவர்கள் இருக்க வாய்ப்புண்டு. சூரியன் குரு. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியனும் குருவும் அமர்ந்திருந்தால் அவர் நற்குணங்களை பெற்றவராகவும் பலருக்கு நல்ல யோசனைகளை சொல்பவராகவும் வலிமை நிறைந்தவராகவும் பல வித்தைகளை கற்றவராகவும் திரண்ட செல்வத்துடன் சுகபோக வாழ்க்கை வாழ்பவர் ஆகவும் இருப்பார். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனும் குருவும் எந்த ஸ்தானத்தில் சேர்ந்திருந்தாலும் அவர் எல்லோரிடமும் அன்பாக பழகுபவராகவும் மற்றவர்களுக்கு நல்ல யோசனைகளை சொல்பவர் ஆகவும் சாஸ்திரங்களை கற்றவர் ஆகவும் பூர்வீக சொத்துக்களை அனுபவிப்பவர் ஆகவும் இருப்பார். சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்திலும் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவர் இசைக்கருவிகளை வாசிக்க தெரிந்தவர் ஆகவும் அறிவாற்றல் நிறைந்தவராகவும் கண் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்படுபவர் ஆகவும் பெண்களுடன் நட்பு கொண்டு நெருங்கி பழகுபவராகவும் இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவர் நண்பர்களை பகைத்துக் கொள்பவர் ஆகவும் அடிக்கடி துன்பங்களை சந்திப்பவராகவும் இருப்பார். சில சமயங்களில் மனைவியை பிரிந்து வாழ்பவர் ஆகவும் கூட இருக்கக்கூடும். அதேபோல லக்னத்திற்கு 8 அல்லது 9ஆம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவருக்கு செல்வமும் செல்வாக்கும் புகழும் நிறைந்த வாழ்க்கையும் அமையும். லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவர் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பவராகவும் நிறைந்த செல்வம் கொண்டவராகவும் நல்ல யோசனைகளை சொல்பவர் ஆகவும் சாஸ்திரங்களை கற்றவர் ஆகவும் வாகன யோகம் கொண்டவராகவும் இருப்பார். சூரியன் செவ்வாய் சேர்க்கை. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்திலும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவர் மிகுந்த செல்வாக்கும் புகழும் கொண்டவராகவும் தாராளமாக போய் பேசுபவராகவும் வலிமை நிறைந்தவராகவும் தைரியமும் துணிச்சலும் நிறைந்தவராகவும் மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்க தயங்காதவர் ஆகவும் தந்திரமாக நடந்து கொள்பவர் ஆகவும் இருப்பார். மேலும் சில ஜோதிட நூல்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்திலும் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அவர் சண்டை போடுவதில் வல்லவராகவும் துணிச்சல் ஆகவும் தைரியமாகவும் செயல்படுபவராகவும் இரத்த சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்படுபவர் ஆகவும் தான தர்மம் செய்ய மனம் இல்லாதவராகவும் சிற்பக்கலையில் வல்லவராகவும் இருப்பார்.
சூரியன் சனி சேர்க்கை. ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்திலும் சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் அவர் பல வகையான பொருள்களை தயாரிப்பதில் வல்லவராகவும், தாராளமாக தான தர்மங்களை செய்பவராகவும், நற்குணங்களை கொண்டவராகவும், மகிழ்ச்சியுடன் வாழும் மனைவி மக்களை பெற்றவராகவும், ஒழுக்கத்தை பற்றி அதிகமாக கவலைப்படாதவராகவும் இருப்பார். இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனின் ஆதிக்கம் கொண்டு சூரியனுடன் மற்ற கிரகங்கள் இணையும் சமயத்தில் அவை யோகங்களை கொண்டு வரும் நல்ல கிரகமானால் நிச்சயமாக ஜாதகருக்கு வலிமையான பலன்களையும், தீமையான கிரகமானால் ஜாதகருக்கு மேன்மை இல்லாத பலன்களையும் கொடுக்கும். சூரியன் ஒளி பொருந்திய கிரகம். அதனுடன் மற்ற கிரகங்களின் இயல்புகள் சேரும் போது அந்த ஒளி மற்ற கிரகங்களின் ஒளியை கிரகித்து ஜாதகருக்கு வழங்கும். உதாரணமாக புதன் பேச்சாற்றல் என்றால் புதனும் சூரியனும் சேர்ந்த ஜாதகர்கள் பேச்சில் வல்லவர்களாக பேச்சாலேயே அவர்கள் உயர்பவராக இருப்பார். சுக்கிரன் கலைத்துறையை சார்ந்த கிரகம் என்று வைத்துக்கொண்டால் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்த ஜாதகங்கள் நிச்சயமாக கலையில் வல்லவர்களாக அவர்களை திகழ வைக்கும். ஒருவேளை சுக்கிரன் மேஷம் அல்லது விருச்சகம் போன்ற ராசியில் இருக்குமானால் அதனுடன் சூரியன் சேருமானால் சுக்கிரன் சூரியன் இணைவு மேசத்திலோ அல்லது விருச்சகத்திலோ இருந்தால் இசைக்கருவியில் மிருதங்கம், தபேலா போன்ற தோல் கருவிகளை வாசிக்கக்கூடிய சிறந்த கலைஞனாக விளங்க வாய்ப்பு உண்டு.